புளிக்குழம்பு, ரசம் சாதம் இதுக்கெல்லாம் பெஸ்ட்டு சைடிஷாக கொத்தவரங்காய் பொரியல்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம ராம்நாட் ரெசிபீஸில் கொத்தவரங்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த பொரியல் எப்படி செய்கிறது நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பொரியல் பண்ணுறதுக்கு 1/4 கிலோ கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். இதோட காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி. இப்போ கட் பண்ண கொத்தவரங்காயை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் வர வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வெந்ததுக்கப்புறம் இதோட தண்ணியெல்லாம் வடிகட்டி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் 2 கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அரை தேக்கரண்டி கடுகு, 2 வரமிளகாய், 5 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கொத்தவரங்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்படியே இறக்கிடுங்க. அவ்வளோதான், நமக்கு சிம்பிளான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, think better.